அனுமன் சீதையிடம், தாயே, தங்களை துன்புறுத்திய அரக்கிகளை தண்டிக்க அனுமதி அளியுங்கள் என வேண்டினார். அனுமனே, பணியாட்களான அவர்களை தண்டிப்பது பாவம் என்று தடுத்ததோடு கதை ஒன்றை சொன்னாள். அனுமனும் ஆவலோடு கேட்டார். புலி ஒன்று மாலை நேரத்தில் வேடன் ஒருவனை துரத்தியது. உயிர் பிழைக்க ஓடிய வேடன் மரத்தின் மீது இருந்த கரடியிடம் தஞ்சமடைந்தான். இருள் சூழ்ந்ததும் புலி இடம் விட்டு நகராமல் மரத்தின் கீழ் நின்றது. களைப்பால் வேடன் கரடியின் மடி மீது தலை வைத்து தூங்க ஆரம்பித்தான். அப்போது புலி கரடியிடம், நம்மை வேட்டையாடும் இவனுக்கு அடைக்கலம் தருவது நல்லதல்ல, அவனை கீழேயே தள்ளினால் நான் பசியாறுவேன் என்றது. அதை ஏற்காத கரடி, தஞ்சமடைந்தவரை காப்பது கடமை என மறுத்தது. சற்று நேரத்தில் வேடன் கண் விழிக்க கரடி ஓய்வெடுக்க விரும்பியது. வேடனின் மடி மீது தலை வைத்து தூங்கியது. அப்போது புலி, ஏ வேடனே, என்னிடம் தப்பிக்க எண்ணி கரடியிடம் சிக்கிவிட்டாய். கண் விழித்ததும் உன்னை கொன்றுவிடும். அதை கீழே தள்ளினால் பசியாறிக் கொள்வேன் என்றது. சம்மதித்த வேடன் கரடியை தள்ளிவிட முயன்றான். சுதாரித்த கரடி மரத்தின் கிளையை பற்றி கொண்டது. அது கண்டு பதறிய வேடனிடம் கரடி, பயப்படாதே, நான் உன்னை கொல்ல மாட்டேன் என உறுதியளித்தது. அந்த கரடியைப் போல நாமும் உயர்ந்த மனம் வேண்டும் என்றாள் சீதை. அனுமனும் அரக்கியரை தண்டிக்கும் எண்ணத்தை கைவிட்டார்.